Hi, Chennai v Cooking Vlogsக்கு happy Deepavali. வாங்க இன்றைக்கி ஹாப்பியாக ஒரு முறுக்கு சாப்பிட்லாம். அதுவும் இன்றைக்கி சாப்பிட போகிற முறுக்கு வந்து தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு, ஆப்பிள் முறுக்கு. இது சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் எப்போவுமே ஆப்பிள் முறுக்கு தான் சாப்பிடுவீங்கன்னு அடம்பிடிப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ அரிசி தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு 50 கிராம் உளுந்து போட்டு உளுந்தை வந்து நான் அது கூடயே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டர், கொஞ்சம் பெருங்காயம், 2 ஆப்பிள், உப்பு, தண்ணி, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து ஆப்பிளை எடுத்து நல்லா தோல் சீவி அதை நல்லா மிக்சியில் ஜாரில் போட்டு நம்ம நல்லா கூழாக்கி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது மாதிரி நம்ம தோல் சீவிட்டு நம்ம வந்து ஆப்பிளை இது மாதிரி ஜாரில் போட்டு நல்லா கூழ் மாதிரி ஆக்கி இப்போ நம்ம முறுக்குக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம கடாயில் போயிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம சிம்மில் வச்சு சூடு ஏறிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம முறுக்கு ரெடி பண்ணிக்கினா தான் உடனே நம்ம சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா ஜாரில் போட்டு நல்லா கூழ் மாதிரி ஆக்கியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இப்போ வந்து பாருங்கள் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் தான் நான் போடுறேன். பட்டர் ஒரு ஸ்பூன். பாருங்கள், அதை வந்து ஆப்பிள் கூழ் மாதிரி ஆக்கி வச்சுருக்கிறத நம்ம அந்த மாவில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம அதை நல்லா கலரிட்டோம்னா அது கலர் நம்ம முறுக்கு சுடும்போது அந்த ஆப்பிள் கலர் கொஞ்சம் வரும். பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைவோம். நிறைய தண்ணி விட்டுட்டா அப்புறம் பிசையும் போது மாவு தண்ணி ஆகிடும். பாருங்கள், அந்த பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு பிரியலாம். இப்போ நம்ம முறுக்குழலை போட்டு நான் 3 கன்று உள்ளது தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த முறுக்குழல் நம்ம போட்டு டைரெக்டாகவே நம்ம அப்படியே விட்டுடலாம் எண்ணெயில். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த முறுக்கு பிழிஞ்சிடலாம். நேராகவே நான் பிழிஞ்சிடுறேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஸ்வீட் முறுக்குன்னு செய்வோம் நம்ம. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க செய்யறதுக்கு. அதுக்கு பதிலாக நம்ம ஆப்பிளில் போட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பிள் முறுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், வித்தியாசமான டேஸ்ட்டில் இது ஒரு முறுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கலர் வந்து நம்ம ஆப்பிள் போட்டிருக்கிறதுனால இது மாதிரி தான் வரும். Thank you.